இப்ப ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நெருப்பு ராசிகள், நில ராசிகள், காற்று ராசி, நீர் ராசி, இதை அடக்கியது ஆகாயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல நில ராசி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், இது எல்லாமே வந்து நிலராசிகளாக இருக்கிறது. இப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நிலத்தன்மை அப்படின்றது மனிதனுடைய உடம்புல கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய சதை பகுதின்னு எல்லா நூல்களும் சொல்லுது. சான்றுகள் நிறைய இருக்கு, காட்டணும்னா காட்டலாம். சித்த மருத்துவத்திலும் இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ மனிதனுடைய உடம்புல எத்தனை சத்துக்கள் இருக்கிறதோ அதே சத்து ஒரு மண்ணிலும் இருக்கிறது, உண்மைதானே?
ஆமா, கண்டிப்பாக.
அப்போ மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சத்துக்களை மண்ணில் இருக்கக்கூடிய அந்த உணவு வகைகள் தானே நமக்கு உருவாக்கி கொடுக்குது. அதுதானே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அந்த சத்தை வந்து திடப்படுத்துகிறோம். இதுல நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுமா, இப்ப அந்த நிலபூதம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு வீட்டுல தென்மேற்கு பாதிப்பு. அந்த தென்மேற்கு பாதித்திருக்கிற அத்தனை பேருடைய ஜாதகத்திலும் ரிஷப ராசி, கன்னியா ராசி, மகர ராசிக்கு உட்பட்ட கிரகங்கள் யாரு? சுக்கிரன், புதன், சனி. இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் கிரகயுத்தம் ஆகி இருக்கிறார்கள், அல்லது இந்த மூன்று கட்டத்திலும் கிரகங்களே இல்லை என்பது புலனாகிறது.
ம்.
அப்போ இந்த இடத்துல வாஸ்துவில் தென்மேற்கு பாதித்திருந்தால் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நிலத்தன்மை, நிலத்தன்மையில் உட்பட்ட கிரகங்கள் பலகீனமாகி இருக்கிறது என்பது உண்மை. இதுக்கு நான் எத்தனை சான்றுகள் வேணாலும் காட்டுவேன். இப்போ இந்த வீட்டு மனிதர்களுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறதுன்னா, எவ்வளவு மருத்துவம் எடுத்தாலும் அவர்களுடைய உடம்புல அந்த சத்துக்கள் சேரல. இதற்கு தீர்வு அப்படின்னா இதை தான் நிலபூதத்தை செயல்படுத்துற தீர்வுகளை நம்மளுடைய சித்த மருத்துவம் கொடுக்குது.